ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் இருக்காங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறாரு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்க கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ணிட்டு போன துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் ரிஷப ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர்வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா நீங்கள் நீங்க எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது கொடுத்தது இல்ல எனக்கு உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்ததை விட நம்ம வாழ்க்கை ஒருபடி முன்னேற்றம் அடைய போகுது அப்படி நினச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பதினோரு மாதங்களுமே ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் இனியாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலேயாவது நம்ம நினச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த நவம்பர் இறுதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கர பயிற்சி இந்த மூன்று வருட கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லேருந்து முழுமையாக கிடைக்கிறதுனால அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு கடந்த மூன்று வருடமாகவே சனி பகவான் மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது மட்டுமே ச பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார் அதாவது நல்லது மட்டுமே பண்ணப் போகிறார் இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சனி பகவான் மூலமாக எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ராசி வீட்டில் இருந்தாரு தான் இத்தனை நாளாக ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மிதன ராசிக்கு வீட்டுக்கு போயிட்டாரு இதன் மூலமாக பன்னெண்டு ராசிகளுக்குமே இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி வீட்டிலிருந்து போனதுனால அங்கே போயிட்டு அவர் நேர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தை தான் பார்க்குறாரு இதன் மூலமாக ஒட்டுமொத்த சுக்கிர பயிற்சி பலங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி அதனசாமி குருவுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க உங்களுடைய ரிஷபராசியுடைய ஏழாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு இதன் மூலமாக குரு பயிற்சி பழங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க ஏன்னா ரிசபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக மட்டும்தான் ரொம்பவும் பின்தங்கியிருக்காங்க நிறைய கடன் பிரச்சனை ஒரு வீடு கட்டி பாதியில் நிற்கிறது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்பு செலவு இல்லாமல் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி கடன் பிரச்சனை அந்த மாதிரி பணம் கொடுத்து வராமல் இருக்கிறது இந்த மாதிரி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது கிடைக்காது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரும் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வையும் உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இடர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபரும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை கூடிய கூட நிறைய வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருப்பாங்க ஆனால் நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்ட உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தரின் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினச்சி எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடையை கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரசவராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் பெரும்பாலும் சந்திச்சு இருப்பீங்க இதில் குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏடா ரிசப் ராசியில் பிறந்தோம் வேற ஏதாவது ராசியில் பிறந்தா கூட நிறைய திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படின்னு தான் நிறைய நபர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த ரிசபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரருந்து தப்பா பேசிடுவாங்களா ஊருக்காரேருந்து தப்பா நினச்சிடுவாங்களா அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி ஒரு பயத்தோடையே இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறதே ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்காகவே இரண்டாவது பண்ணாமல் இருக்கிறீங்க கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டாகவும் எமோஷனல் சப்போர்ட்டாகவும் ஒரு வாழ்க்கை துணைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக தேவை அடுத்ததாக பார்த்திங்கன்னா குழந்தை பக்கத்திற்காக இயங்கிய ரிசவராசி நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னா நிறைய நபர் சொல்கிறாங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா டை லைஃப் ஸ்டைல் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த கால காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிசர்வ் ராசிக்காரங்க தான் நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சடசச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் வந்து ஒரு காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களும் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமா செஞ்சு முடிப்பீங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே கவர்ந்து சமூகத்தில் உங்க பெயருக்கும் பொருளுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு பார்த்து ரிசபராசிக்காக எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத ரிசபராசியை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அறிவு இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்கள் குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிர்காக துறவிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது இருந்தாலுமே கூட உங்கள் வாழ்க்கையை நோக்கி புதிதாக நபர்களாக வரப்போகிறாங்க உங்களுடைய வருங்கால காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் இல்லை புதிய ஒரு நண்பராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இத்தனை நாட்கள் தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்த ரிசபராசிக்காரங்களுக்கு ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாகவும் ஒரு பேக் போனாகவும் இந்த வரக்கூடிய புதிய உறவுகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க